ரீனாக்கா, எதுக்கு எங்களை வர சொல்லி தனித்தனியா உட்கார வச்சிருக்கீங்க?
அஸ்ரா, அதுவா, நீங்களாம் ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொன்னீங்களே, அதனால உங்களுக்கு நான் ஒரு கேம் வச்சுருக்கேன், Colouring game. நான் வந்து ஒரு பிக்சர் வரைஞ்சி கொடுத்துருவேன். நீங்கள் வந்து ரெண்டு டீமாக பிரிஞ்சு அதை வந்து கலர் பண்ணணும். யார் வந்து வின் பண்ணுறீங்களோ உங்களுக்கு ஒரு சூப்பரான கிஃப்ட்டு தருவேன். அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கிஃப்ட்டு. வின் பண்ணுற டீமுக்கு நான் ஒரு பெரிய சாக்லேட் தருவேன். இப்போ யாருக்கு என்ன வரைஞ்சி தருவேன்னு சீக்கிரமாக சொல்லுங்கள், நான் வந்து உங்களுக்கு வரைஞ்சி தரேன்.
ஸ்பைடர்மேன் வேணுங்க்கா. ஸ்பைடர்மேன் வரைஞ்சு தாங்கக்கா.
டேய் சுனில், என்னடா நீ? ஸ்பைடர்மேன் போய் வரைய சொல்ற? ஸ்பைடர்மேன்லாம் நல்லா இருக்காது, நம்ம வந்து ஹலோ கிட்டி வரைய சொல்லலாம்.
அவங்க டீமுக்கு ஹலோ கிட்டினா நமக்கு என்ன சொல்லலாம், என்ன பொம்மை சொல்லலாம்?
ஏய் கவின், நம்ம டீமுக்கு நம்ம டெடி பேர் வரைய சொல்லலாம். டெடி பேர் வரைஞ்சு ரொம்ப அழகா இருக்கும்.
ஆமாம் ஆமாம், எனக்கும் டெடி பியர்னால் ரொம்ப பிடிக்கும். நம்ம டெடி பியரே வரைய சொல்லலாம்.
எங்களுக்கு டெடி பேர் வரைங்கக்கா. எங்கள் டீமுக்கு வந்து டெடி பேரு, அவங்களுக்கு வந்து.
ஓகே, ஒரு டீமுக்கு வந்து ஹலோ கிட்டி, இன்னொரு டீமுக்கு வந்து டெடி பியர். ஓகே, நான் வந்து பேப்பரில் வரைஞ்சி கொடுத்துருவேன். நீங்கள் வந்து அதுக்கு நீட்டாக கலர் பண்ணணும். கலர் பண்ணும்போது அந்த கலர்லாம் வெளியெல்லாம் வரக்கூடாது. நீட்டாக அழகாக யார் வந்து கலர் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நான் ப்ரைஸ் தருவேன். ஃபஸ்ட்டு வந்து ஹலோ கிட்டி வந்து வரைஞ்சி தந்துடுறேன். டேய் சுனில், அங்கே பாருடா, ரீனாக்கா அப்படியே வரைகிறாங்க. எனக்கெல்லாம் வரைய தெரியாது. எனக்கெல்லாம் நானாக வரையணுன்னா 100 வாட்டி நான் ஃபோனை பார்த்து பார்த்து இல்லைனா புக்கை பார்த்து பார்த்து வரைவேன். இந்த அக்கா என்ன இப்படி வரைகிறாங்க, சூப்பராக வரைகிறாங்கல்ல. ஏன் அஸ்ரா பாத்தியா, அதுக்குள்ளே வரைஞ்சி முடிச்சிட்டாங்கப்பா. ஓகே, இப்போ அஸ்ரா டீம் கேட்டால் ஹலோ கிட்டி வரைஞ்சாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு டெடி பியர் வரைகிறேன். ஓகே, இப்போ வந்து ரோஸ் டீம் கேட்டால் டெடி பியரும் நான் வரைஞ்சி கொடுத்துறேன். ரெண்டு பேருக்கும் ஒரே டைமில் தான் கொடுப்பேன். நீங்கள் ஒரே டைமில் தான் வந்து ஸ்டார்ட் பண்ணணுமே. நீங்கள் கலர் பண்ணுறதுக்கு தேவையான எல்லா கலரிங்குமே நானே கொடுத்துருவேன். பென்சில் கலர், க்ரையான், ஸ்கெட்ச் எல்லாமே நானே கொடுத்துருவேன். நீங்கள் நீட்டாக அழகாக அந்த பொம்மையிலேருந்து வெளியே வராமல் அழகாக யார் வந்து கலர் கொடுக்குறீங்களோ, கரெக்டான கலர் யார் அடிக்கிறீங்களோ அவங்க தான் வின்னர். ஓகே, இப்போ இப்படியே இருந்தால் உங்களுக்கு வந்து கலர் பண்ண வந்து கஷ்டமாக இருக்கும். நான் மேலே வந்து பிளாக் கலர் வச்சு அவுட்லைன் மட்டும் போட்டு கொடுத்துட்றேன்.
ஏன் அஞ்சலி, அங்க பாத்தியா, அந்த அக்காவே அவுட்லைன்னு போட்டு கொடுத்துறாங்க. நான் கூட நம்மகிட்டே வந்து கொடுத்துருவாங்க, நம்ம எப்படி போடுறதுன்னு நினைச்சேன். அந்த அக்கா பென்சிலை வரைஞ்சாங்கல்ல, அந்த பென்சிலை வரைஞ்சது என் கண்ணுக்கே தெரியல. என் கண்ணு வர வீணா போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி அவுட்லைன் கொடுத்துட்டாங்கன்னா நம்மளாம் டக்கு டக்குன்னு வந்து கலர் கொடுத்துடலாம். நான் ஏன் தெரியுமா ஹலோ கிட்டி சொன்னேன்? ஹலோ கிட்டி தான் ஈஸியாக வந்து கலர் பண்ணிடலாம். நம்ம தான் ஃபர்ஸ்ட் பண்ணிட்டு அப்படியே வின் பண்ணிடலாம்.
ஏன் அஸ்ரா, அங்கே பாரு, நம்ம ஹலோ கிட்டிக்கு தான் இப்போ அவங்க அவுட்லைன் போடுறாங்க. அழகாக இருக்குல்ல அவுட்லைன் போட்டதும்.
ஓகே, இப்போ வந்து நம்ம ரெண்டுத்துக்குமே வந்து அவுட்லைன் போட்டு முடிச்சாச்சு. அப்படியே வச்சு உங்களுக்கு பேப்பரில் வந்து கலர் பண்ண கஷ்டமாக இருக்கும்ல, அதனால் பின்னாடி வந்து ஒரு அட்டையுமே வந்து நான் ஒட்டி கொடுத்துட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் வந்து தனித்தனி டீமாக இருக்கீங்க இல்லையா, நீங்கள் வந்து இப்போ அழகாக அதுக்குள்ளே வந்து பெயிண்ட் பண்ணணும். உங்களுக்காக வந்து பென்சில் கலர், க்ரையான்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஹைலைட்டர், இந்த மாதிரி வந்து நிறையா வச்சுருக்கேன். இது கூடவே வந்து கொஞ்சம் ஸ்கெட்சுமே இருக்குது. நீங்கள் எது வேணால் எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற எந்த கலர்ஸ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி எப்படி வேணால் வந்து கலர் பண்ணலாம். ஆனால் வந்து அழகாக நீட்டாக சூப்பராக வந்து பண்ணணும். வெளியெலாம் எதுவுமே வராமல் நீட்டாக யார் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் கிஃப்ட்டு.
ஏன் அஸ்ரா இரு, நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வெளில எடுத்து வச்சிடறேன். ஃபஸ்ட்டு இந்த பென்சில் கலர்லாம் எடுத்து வெளில வச்சிடலாம். அப்போ தான் நம்ம டக்கு டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அக்கா புதுசாக கொடுத்தாங்களா ஹைலைட்டர், அதையும் எடுத்து வெளில வச்சிடலாம். க்ரையான்ஸும் எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு எது தேவையோ அதை எடுத்துக்கலாம்ல.
ஏன் அஞ்சலி, நான் கலர் அடிக்கிறேன். இங்கே பார்த்தியா ஹைலைட் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம அடிப்போம். இதானே புதுசாக கொடுத்துருக்காங்க, இதை வச்சு அடிப்போம். இதை வச்சு நம்ம ஃபுல்லாக அடிச்சிட்டோம்னா ஈஸியாக முடிஞ்சிடும். நான் எதுக்கு தெரியுமா அழகா கிட்டி சூஸ் பண்ணேன்? இந்த மாதிரி ஈஸியாக அடிக்கிறதுக்காக தான். இப்போ பாரு, நம்ம ஈஸியாகவே கலர் அடித்து முடிச்சிடலாம். வெறும் ட்ரெஸ்ஸுக்கு அந்த போக்குலாம் தான் நம்ம கலர் அடிக்கணுமே. ஈஸியாக அடிச்சிடலாம், டக்குன்னு அடிச்சிடலாம். நம்ம தானே அப்போ ஃபஸ்ட்டு முடிப்போம், அப்போ நமக்கு தான் கிஃப்டே. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி சூஸ் பண்ணேன்.
ஏன் அஸ்ரா, இந்த ஹைலைட்டர் ஒரு மாதிரி திரி திரியாக தெரியுது புள்ள, எதுக்கு நீ இதை போய் அடிச்ச?
ஏன் அஞ்சலி, அவங்க என்ன சொன்னாங்க? வெளியெல்லாம் வரக்கூடாதுன்னு தானே சொன்னாங்க. நம்ம வெளியெல்லாம் வராம தானே அடிச்சிட்டோம், அதெல்லாம் அவங்க கண்டுக்க மாட்டாங்க. அக்கா, நாங்கள் கலர் பண்ணி முடிச்சிட்டோம், நாங்கள் தான் ஃபர்ஸ்ட் முடிச்சோம், அவங்க இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை.
ஓ, நீங்கள் கலர் பண்ணி முடிச்சிட்டிங்களா? நீங்கள் ஏன் வெயிட் பண்ணுறீங்க? ஸ்டார்ட் பண்ணுங்க, டைம் ஆகுதுல்ல.
அக்கா, நாங்கள் ஸ்டார்ட் பண்ண போகிறோம்க்கா. இங்கே பாருங்க, நானே வந்து ஃபுல்லாக கலர் பண்ணுறேன், ஓகேவா? எனக்கு வந்து எந்தெந்த கலர் எப்படி எப்படி யூஸ் பண்ண தெரியும். கிரையான்ஸ், பென்சில், ஸ்கெட்ச், ஹைலைட்ஸ் எல்லாமே எப்படி எப்படி யூஸ் பண்ணோம் எனக்கு தெரியும். நம்ம வந்து வெறும் ஹைலைட் மட்டும் யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து நமக்கு கிஃப்ட் கிடைக்காது. அதனால நம்ம ஹைலைட்டே வந்து யூஸ் பண்ண வேண்டாம். நம்ம வந்து கிரையான்ஸும் பென்சில் கலரும் வச்சு அழகாக இந்த டெடிபியருக்கு வந்து பெயிண்ட் பண்ணி முடிச்சிடலாம். ஃபுல்லாக சூப்பராக கலர் கொடுத்துக்கலாம். அவங்க தெரியாம எப்படி பண்ணி வச்சிருக்காங்க பாருங்க. கண்டிப்பாக நமக்கு தான் கிஃப்ட் வருமே. ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக கிரையான்ஸ் வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா பென்சில் வச்சு கொடுக்கலாம். அப்போ வந்து கொஞ்சம் லைட் ஷேட், டார்க் ஷேட் வந்து கிடைக்கும்.
ஏய் அஞ்சலி, நம்ம வந்து கைக்கெல்லாம் வந்து ஸ்கெட்சு கொடுத்தாங்க இல்லையா, அதை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெட் கலர் ஸ்கெட்ச் இருக்குது பற்றியா, நீ அதை யூஸ் பண்ணி அடி, இன்னும் நல்லாயிருக்கும்.
ஏ கீர்த்தி, நான் அப்படிதான் வந்து பிளான் பண்ணி வச்சிருக்கிறேனே. நீயும் அதே மாதிரி கரெக்டாக சொல்ற. அந்த மாதிரி பண்ணாதான் நம்மளுடைய டெடிபியர் வந்து நல்லா பிரைட்டாக தெரியும், நல்லா அழகாகவும் இருக்கும். இருங்க, ஃபர்ஸ்ட் இதை ஷார்ப் பண்ணி ஃபர்ஸ்ட் நம்ம காதுக்கு வயிற்றுக்குலாம் வந்து லைட் ப்ரௌன் கலர் வந்து கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து மிச்சதெல்லாம் பண்ணிக்கலாம்.
ஏ இங்க பாருங்க, நான் சொல்ற ஐடியாவை கேளுங்க. கண்ணுக்கெல்லாம் வந்து நல்லா டார்க்கா பிளாக் கலர் கொடுங்க. அப்போதான் வந்து நல்லா பார்க்க பிரைட்டா தெரியுமே. அவங்க அப்படிதான் கொடுத்துருக்காங்க.
ஏ கவின், எல்லாருமே அப்படிதான் கொடுப்பாங்களா? இதை போய் நீ புதுசா அவங்கள பார்த்து போய் சொல்ற. உனக்கு கலரிங்க பத்தி ஒண்ணுமே தெரியாதா?
ஏ ஒன்னும் இல்லப்பா, நானும் எதனா சொல்லணும்ல, அதான் சொன்னேன்.
ஓகே, இந்த ரெட் கலர் கொடுத்துட்டா நம்ம வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். அக்கா நாங்க வந்து ஃபினிஷ் பண்ண போறோம்க்கா. நாங்க ஃபினிஷ் பண்ணிட்டோம், எங்களோடத பாருங்க.
ஓகே, ரெண்டு பேருமே வந்து கலர் பண்ணி முடிச்சிட்டிங்களா? ரெண்டு பேருமே அழகாக கலர் பண்ணியிருக்கீங்களே. நான் கொடுத்த கலர்ஸ்லாம் வச்சு எந்த அளவுக்கு அழகாக அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு அழகாக அடிச்சிருக்கீங்க. டாலுக்கு ஏற்ற மாதிரி அழகாக கலர் கொடுத்துறீங்க. சூப்பர் சூப்பராக பண்ணியிருக்கீங்க.
அக்கா அதெல்லாம் இருக்கட்டும், சட்டை புட்டுன்னு யாருக்கு தான் கிஃப்ட்னு சீக்கிரமா சொல்லுங்க.
ஆ ஓகே ஓகே அஸ்ரா, இரு நான் வந்து கிட்ட வந்து பார்க்குறேன். அப்போ தான் எதனா மிஸ்டேக் இருந்தால் தெரியும், தூரமாக இருந்தால் தெரியாதுல்ல. ஓகே, நான் ரெண்டு பேருதுமே பார்த்தேன், அழகாக வந்து கலர் கொடுத்துருக்கீங்க. ஆனால் வந்து அஸ்ரா, உன்னோட டீமோட பொம்மை வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்குது. ஒரே ஒரு கலர் தான் நீங்கள் யூஸ் பண்ணியிருக்கீங்க. அப்புறம் லைட்டாக வந்து எல்லோ கலர் யூஸ் பண்ணியிருக்கீங்க. ஆனால் டெடி பியருக்கும் அவங்க வந்து 3 டிஃப்ரெண்ட் கலர் வந்து கொடுத்துருக்காங்க. Dark brown, light brown, red கலர்னு அப்படி வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்து அழகாக பண்ணியிருக்காங்க.
அப்படியா அக்கா? அப்ப வந்து எங்க ஹலோ கிட்டி என்ன நல்லா இல்லைன்னு சொல்றீங்களா அக்கா நீங்க?
ஏன் அஸ்ரா, நான் அப்படி சொல்லலை. இருந்தாலும் இவங்க நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கலர் கொடுத்துருக்காங்கல்ல, அதனால இவங்க வின் பண்ணுறாங்கன்னு சொல்கிறேன். ஏ நாங்கள் தான் வின் பண்ணோமா? Jolly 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 jolly. அக்கா சீக்கிரமாக எங்களோட கிஃப்ட்டை கொடுங்க அக்கா.
ஏ பாத்தீங்களா பாத்தீங்களா, நாங்க தான் வின் பண்ணிருக்கோம் பாத்தீங்களா? பெரிய சாக்லேட் எங்களுக்கு தான்.
டேய் கவின், ரொம்ப பேசாதடா. அக்கா நீங்க இதுக்கப்புறம் இந்த மாதிரி Colouring Game வைக்கும்போது நீங்களே பிக்சர் சூஸ் பண்ணி நீங்களே வரைஞ்சு கொடுத்துருங்க அக்கா. ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி. நாங்க செலக்ட் பண்ணதுனால தான் நீங்க இப்படி லைட்டா கொஞ்சமா தான் கலர் பண்ணிருக்கோம்னு சொல்றீங்க.
ஓகே ஓகே, நான் நெக்ஸ்ட் டைமில் நானே வந்து சூஸ் பண்ணுறேன். இந்த ஃபஸ்ட்டு வாட்டிலேயே உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வரையலாம்னு நினச்சேன். நெக்ஸ்ட் டைமில் நானே சூஸ் பண்ணி உங்களுக்கு பிக்சர் தரேன். இப்போ வந்து இந்த பெரிய சாக்லேட் வந்து நம்ம ரோஸ் டீமுக்கு தான். அவங்க அழகாக கலர் பண்ணாங்கல்ல அவங்களுக்கு, அதனால் இந்த பெரிய சாக்லேட்டை வந்து நான் கிஃப்டாக தரேன்.
ஏய் சாக்லேட்டா? வாங்க வாங்க, எல்லாரும் போய் சேர்ந்து சாப்பிடுவோம். வாங்க வாங்க. ஏய் சுனிலே, அது எங்களுக்கு கொடுத்த கிஃப்ட்டு, நாங்கள் மட்டும்தான் சாப்பிடுவோம், உங்களுக்கெல்லாம் கிடையாது.
ஏய் கவின், ஓவரா பண்ணது நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் தானே, அதனால தானே அவன் நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் சொன்னான்.
ஏ கவின், அப்படிலாம் சொல்லக்கூடாது. அவங்க எல்லாருமே உன்னோட ஃப்ரெண்ட்ஸு தானே. ஒரு சாக்லேட்டுக்காக உன் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட வந்து நீ இப்படி பேசுவியா? அப்படிலாம் பேசக்கூடாது, தப்பு. எப்போவுமே வந்து எல்லா பொருளையும் எல்லாரு கூடயும் ஷேர் பண்ணி தான் சாப்பிட்ணும், புரியுதா?
சாரிடா, நான் தெரியாம சொல்லிட்டேன். வாடா சேர்ந்து சாப்பிடலாம். நான் ஒன்றும் கோச்சுக்கெல்லாம் இல்லைடா, நீ சாரிலாம் கேட்காதடா, சாப்பிடுவோம் வா. உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட எந்த பொருள் சாப்பிட்டாலும் ஷேர் பண்ணி தான் சாப்பிடணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா, பாய் பாய்.